மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர ஹர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் ரிஷபத்வாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். நாம வந்து இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி நம்ம வந்து இப்போ பார்ப்போங்க. நாம அதுக்காக தான் நான் வந்து விநாயகர் துதியோட ஆரம்பித்தேன். நான் விநாயகர் துதிக்கும் குரு பெயர்ச்சிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மை. வியாழன் குரு பகவான் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கிரகத்தோட வாகனம் யானை. அந்த யானையவே வந்து உருவகப்படுத்தி நம்ம இந்து மதத்தில் இருக்க ஒரு தெய்வம் விநாயகர், முழு முதற் கடவுள். எந்த வேலையா இருந்தாலும் இவர் கும்பிட்டு போனாதான் அந்த வேலை வந்து நல்லபடியா நடக்குங்கிறது நம்பிக்கை, அதுதான் உண்மை. அதனாலதான் நான் வந்து அந்த விநாயகர் துதியோடவே ஆரம்பிச்சேன் நான். அதுக்கு பின்னாடி சொன்ன அந்த காயத்ரி மந்திரமும் வந்து நம்ம குரு பகவானுக்கு உண்டானதுதான் அது. இப்போ அந்த குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்கும்போது இப்போ அடிப்படையிலேயே வந்து அந்த குரு பகவானோட காரகத்துவங்கள் என்ன அப்படிங்கிறது இப்போ எல்லாத்துக்குமே ஓரளவு நல்லாவே தெரியுங்க. அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து இப்போ எல்லாத்துக்குமே ஓரளவு வந்து மைண்டில் இருக்கும் எல்லாத்துக்குமே. பட் எங்கள் சேனல் மூலமாக வந்து நானும் அதை வந்து இப்போ சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. குரு பகவான் அவருடைய குணம் வந்து ரொம்ப சாத்வீகமான குணம், அமைதியான ஒரு குணம். அவரு காரகத்துவத்தில் முக்கியமான காரகத்துவம் தனகாரகன், புத்திரகாரகன். பணம், நிதி, கல்வி, குழந்தைகள், இதுக்கெல்லாமே அவர் இன்சார்ஜ் HOD குரு பகவான் தாங்க. அதனால தான் அவரை வந்து நம்ம தனகாரகன், புத்திரகாரகன் அப்படின்னு சொல்றோம் நாம. அவருக்கு உண்டான திசை வடகிழக்கு, வடக்குன்னு சொல்றாங்க. அது வடக்கு வடகிழக்கு ரெண்டுமே ஓகே தாங்க. அவருடைய அதிதேவதை வந்து பிரம்மா, பிரம்மதேவர் அவருடைய அதிதேவதை. அவருக்கு உண்டான உலோகம் தங்கம். உலோகத்திலேயே ஒரு காஸ்ட்லியான ஒரு உலோகம் தங்கம். அந்த தங்க நிறம், அந்த பொன்னிறம், மஞ்சள், அதுதான் அவருக்கு உண்டான வண்ணம். அவருக்கு உண்டான கல் அப்படின்னு வந்து புஷ்பராக கல்லை சொல்றாங்க. அதுவும் ஒரு வெளிர் மஞ்சள் நிறத்துல தான் அந்த கல் இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியா அவருக்கு உண்டான தானியம் கொண்டை கடலை. அவருக்கு உண்டான திரவம் நெய், பசு நெய், சுத்தமான பசு நெய் வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயங்க. அவருக்கு பிடிச்சமான இனிப்புன்னு ஏதாச்சும் இருக்கா? லட்டு. லட்டு அவருக்கு வந்து ரொம்ப பிடித்தமான விஷயம் அவருக்கு. வாழைப்பழம் அவருக்கு பிடித்தமான பழம் அவருக்கு. இந்த மாதிரி சில ஒரு அடிப்படை விஷயங்கள் வந்து குரு பகவானுக்கு உண்டானவை.
அப்போ வந்து குரு பகவானுக்கு உண்டான அந்த சில காரகத்துவங்களை பார்த்தோம், அவருக்கு பிடித்த சில பொருட்களை பார்த்தோம். தொழிலில் அவர் என்னென்ன வந்து தொழிலுக்கு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது கணிதம், பொருளாதாரம், வணிகம், இது சம்பந்தமான எல்லாத்துக்குமே அவர் அதிபதிங்க. அந்த accounts, finance, commerce, economics, audit, இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் சீஃப். அவர் கல்வி ஸ்தலம், கோயில் மாதிரி அந்த கல்வி கற்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடம், கல்லூரி, இது எல்லாமே வந்து ஒரு ஸ்தலம் தான். அந்த கல்வி கற்கக்கூடிய இடம், பள்ளி, கல்லூரி, இது எல்லாமே வந்து அவருக்கு உண்டான இடங்கள், அவருடைய ஆதிக்கம் அதிகமாக உள்ள இடங்கள். அதே மாதிரி வங்கி, ஃபைனான்ஸு, சிட்பண்ட்ஸு, ஷேர் மார்க்கெட் கூட வந்து ஒரு சில வகையில் வந்து அவருடைய கண்ட்ரோலில் தான் வரும். ஃபுல்லாக அவர் கண்ட்ரோலில் இல்லை, அதை அவர் வந்து ஒழுங்குபடுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவார் அவர். அதோட வந்து சட்ட படிப்புக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேர்ந்து குரு பகவானும் அவருக்கு வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் அதில் அவருக்கு சட்ட படிப்பில். அரசியல் அதுலேயும் குரு பகவானோட பங்கு அதிகங்க, கண்டிப்பாக அதிகம். அதனால இந்த ஒரு சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அவர் தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. அதனால வந்து எல்லா குரு பெயர்ச்சியிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல வந்து இருக்கும்போது இந்த காரகத்துவங்களையும் இந்த இது சம்பந்தமான பலன்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட நண்பர்களான சூரியன், செவ்வாய் இவங்களுக்கு உண்டான சில காரகத்துவத்தையும் கொடுக்கும் மாதிரி அவங்களை தூண்டுவார். அதுதான் வந்து குரு பகவான் கிட்ட ஒரு நல்ல விஷயம். அவரோட நண்பர்கள் வந்து சூரிய பகவான், செவ்வாய் பகவான் எல்லாத்துக்குமே நல்லா தெரியுங்க. அதனால நம்ம குரு பகவானை கும்பிடும் போது அவர் சம்பந்தமா அப்படியே வந்து ஒரு செவ்வாய் பகவானையும் சூரிய பகவானையும் நம்ம கும்பிடுறத வந்து நம்மளோட அந்த சூரிய குரு பகவானோட எஃபெக்ட் கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இதுதான் அவரை பத்தி சில ஒரு அடிப்படை தகவல்கள். அவருக்கு உண்டான கோயில்கள் வந்து ஏகப்பட்ட கோயில் வந்து சொல்லப்படுதுங்க. ஆலங்குடின்னு வந்து ஒரு முதன்மை ஸ்தலமா சொல்லுவாங்க. சென்னையில இருக்க வந்து பாடி, கோவிந்தவாடி, இங்க நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் பட்டமங்கலம், மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான், சித்திரரத வல்லப பெருமாள். இது வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான கோயில் அப்படின்னு வந்து சொல்றாங்க. திருச்செந்தூர், பழனி, இங்க எல்லாமும் போலாங்க. திருப்பட்டூர் அவருடைய அதிதேவதையான பிரம்மதேவனுக்கு உண்டான ஒரே கோயில் திருப்பட்டூர். அந்த கோயில் அற்புதமான இடம். நம்ம திருச்சியிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ல இருக்குங்க அந்த கோயில். ஆனா இதை விட எல்லாமே ஒரு அற்புதமான கோயில் குரு பகவான் சிம்மாசனத்துல ராஜகுருவா இருக்க கோயில் வந்து திட்டை. தஞ்சாவூர்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர்ல இருக்க திட்டை. என்ன கேட்டீங்கன்னா நீங்க மற்ற கோயிலுக்கெல்லாம் போறதை விட திட்டை கோயிலுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா அவருக்கு உண்டான அத்தனை காரகத்துவங்களும் உங்களுக்குள்ளேயே வந்து பதியும். அவர் உங்களோடவே இருப்பார்.
இங்கே ஃபைனான்ஸ் பிஸ்னஸ்ஸு, தங்க நகை பிஸ்னஸ்ஸு, இல்லை ஒரு கல்வி சம்பந்தமான ஒரு பிஸ்னஸ், நீங்கள் ஸ்கூல் நடத்திட்டு இருக்கீங்களா, ஸ்கூலில் வேலை செய்கிறீங்களா, காலேஜ் நடத்திட்டு இருக்கீங்களா, காலேஜில் வேலை செய்கிறீங்களா, தங்க வியாபாரியா இல்லை தங்க நகை வேலை செய்கிறீங்களா, இந்த மாதிரி இந்த இது சம்பந்தப்பட்ட ஒரு துறைகளில் இருக்கவங்க, ஆடிட்ரு, இவங்க எல்லாமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை திட்டை போயிட்டு வாங்க. உங்கள் தொழிலில் தொய்வே ஏற்படாதுங்க. மென்மேலும் முன்னேற்றம் தான் நடக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிட்டு வாங்க. அதே மாதிரி அவருக்கு பிடிக்காத சில விஷயங்கள்ல வந்து முதன்மையான விஷயம் அசைவம். அவருக்கு அசைவமே பிடிக்காது. அவருக்கு அசைவத்தை நீங்க வந்து தவிர்த்துட்டீங்கன்னா மேற்சொன்னப்பட்ட எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு வந்து நல்லதை மட்டுமே அவர் செய்வார். அவரு கெட்டதை வந்தால் கூட அவரே தள்ளி விட்டுருவார். என்னோட பக்தர்களுக்கு நீ நல்லதை மட்டுமே செய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து நம்ம குரு பகவான். இதுதான் அவரை பற்றி சில அடிப்படை தகவல்கள். இனிமே நாம வந்து குருப்பெயர்ச்சி, இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு என்ன செய்ய போகுதுன்னு நாம வந்து அதுக்குள்ள போய் பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி என்ன பண்ண போகுது, 2024 குருப்பெயர்ச்சி அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம், இந்த வீடியோல பார்க்கலாம். குரு பகவானோட ஆட்சி வீடுன்னு பார்க்கும்போது தனுசுவும் சொல்லுவாங்க, மீனமும் சொல்லுவாங்க. ஆனா ஆட்சி வீடு மட்டும் இல்லாம மூலத்திரிகோணமும் அடையும் வீடு தனுசு மட்டுமே. அதனால வந்து தனுசு ராசிக்கு கொஞ்சம் குரு பகவான் கொஞ்சம் எப்பவுமே கொஞ்சம் ஓவர் டைம் எடுத்து கொஞ்சம் நன்மைகள் செய்வார். நல்ல விதமான பலன்களை எப்பவுமே கொடுப்பாரு. பட் என்ன, அது கொஞ்சம் அந்த உபய ராசி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த கேந்திராதிபத்திய தோஷம் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் சில சிக்கல்கள் வருதுன்னு அந்த பழங்காலத்திலிருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது பட்டு ப்ராக்டிக்கலாக அது வந்து நடக்குதா என்னமா அப்படிங்கிறது சந்தேகம் தான் அது. பட் வந்து இப்போ அவர் போய் உட்காரக்கூடிய இடமும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கல்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக எண்ணப்படும் ஆறாம் இடம். இந்த மனிதனுக்கு தேவையில்லாத அந்த குப்பையெல்லாம் கூட்டி வச்சு ஒரு குப்பை தொட்டில போட்டோம்னா அந்த குப்பை தொட்டிக்கு பேர் தான் ஆறாம் இடம். ரண குண ரோகஸ்தானம். நோய், கடன், வம்பு, வழக்கு, எதிரிகள், பிரச்சனைகள், இப்படி எல்லாத்தையும் வந்து இப்போ ஒட்டு மொத்தமாக சேர்த்து அதுக்கு இன்சார்ஜாக ஒரு வீடு இருக்குன்னா அது ஆறாம் வீடு தான். அந்த ஆறாம் வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபராசியாக அமைஞ்சிருக்குங்க. அந்த ரிஷபராசியில தான் இந்த ஒரு 12 மாதத்துக்கு மே 1, 2024 இருந்து மே 13, 2025 வரைக்கும் வந்து இந்த ராசியில தான் அவர் உட்காந்துருப்பாருங்க. கொஞ்சம் இது வந்து தனுசு ராசிக்கு வந்து அவங்களோட நிதானத்தை, பொறுமையை, மன அமைதியை, மன நிம்மதியை சோதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அப்படிதான் நடக்கும். முக்கியமாக உங்க தாயார் உடல்நிலை, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும். நீங்கள் முடிஞ்சளவு வண்டி வாகனம் எதுவுமே ஓட்டாதீங்க. அது ரொம்ப சிக்கலான விஷயம் அது இல்லையா? ஒரு 6 மணிக்கு மேலேயாவது ஓட்டாதீங்க. சன்லைட் இருக்கும்போது ஓட்டுங்க, வண்டியை ஓட்டுங்க, வாகனம் ஓட்டுங்க. அதுவும் நீங்கள் டூ வீலர் ஓட்டுறதை விட கார் ஓட்டுறது நல்லது இல்லையா? பஸ்ஸில் போயிடுங்க, அதுதான் நல்லது உங்களுக்கு. உடல்நிலையை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். உங்கள் தாயார் உடல்நிலையை வந்து நீங்கள் ரொம்ப உன்னிப்பாக பார்த்துக்கணும். அது முக்கியம், ரொம்ப அவசியமான விஷயம். இப்போ ராகு இருக்க நிலைமையையும் இப்போ குரு பகவான் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்க நிலைமையை வச்சு பார்க்கும்போது உங்கள் தாயாரோட உடல் நலத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கிட்டே ஆகணும், பத்திரமா பார்த்துக்கணுங்க. ரெண்டாவது, தனுசு ராசி அன்பர்கள் வந்து வெளிநாட்டில் எதுவும் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, வெளி மாநிலத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, இல்லை உங்கள் ஊரை விட்டு வெளியூரில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா கூட சரி நம்ம ஊருக்கே போயிடலாமா, நம்ம மாநிலத்துக்கே போயிடலாமா, நம்ம நாட்டுக்கே போயிடலாமாங்கிற யோசனை இப்போ உங்களுக்கு வந்து எட்டி பார்க்கும். ஏன்னா அந்தளவு கொஞ்சம் சிக்கலான சூழ்நிலைகள் வந்து உங்களை வந்து சொந்த ஊருக்கே, சொந்த மாநிலத்துக்கே, சொந்த தேசத்துக்கே தள்ளும் உங்களை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அது. அதனால வந்து நம்ம அதை பற்றி ஒன்றும் நம்ம நல்லபடியாக சொல்கிறதுக்கு இல்லைங்க. தொழில் ஸ்தானமும் கொஞ்சம் ஓரளவு நல்லபடியாக தான் இருக்கும் அது. பட் அதுலேயே சில ஏற்றத்தாழ்வுகள், பின்னடைவுகள் கொஞ்சம் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். பிஸ்னஸ்னால் மந்தமாக தாங்க இருக்கும். புதுசாக எதுவும் வாங்கி ஸ்டாக் வைக்காதீங்க. இருக்கிற ஸ்டாக்கை ஓட்டி முடிச்சா சந்தோஷம் நினைங்க. அதை ஓட்டுறதே கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும் அது. ஏன்னா சொல்றதுக்கு எல்லாமே வந்து கெட்ட விஷயமாவே இருக்கு. நான் வந்து என்னதான் பண்றது? தனுசு ராசி குரு பகவானோட ராசிலேயே பிறந்துட்டு எனக்கு குரு பகவான் நன்மை செய்ய மாட்டாரா அப்படின்னா, தனகாரகன் உங்களுக்கு பணத்தை கொஞ்சமாக வச்சு கொடுப்பார். ஏன்னா உங்களோட 2ஆம் இடம் தனஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். கொஞ்சமாச்சும் உங்களுக்கு பணத்தை கொடுப்பார். செலவுக்கு தேவையான பணத்தையாச்சும் கொடுப்பார். கடன் வாங்கினா பிரச்சனையில் மாட்ட வைப்பார். இப்போ உட்காந்துருக்க 6ஆம் இடத்தின் மூலமாக தொழிலுக்காகவும் கடன் வாங்காதீங்க, சொந்த செலவுக்காகவும் நீங்க கடன் வாங்காதீங்க. கடன் வாங்குற வேலையே வேண்டாம். அதனால ஒரு தெளிவான முடிவு எடுங்க. வீடு வாங்கவும் வேண்டாம், அதை விற்கவும் வேண்டாம். வாங்கினா ரொம்ப விலை அதிகமாக கொடுத்து வாங்குவீங்க, வித்தா வந்து ரொம்ப மட்டமான விலைக்கு தான் விற்க வேண்டியிருக்கும். வண்டியும் அப்படிதான், ஒரு நிலமும் அப்படிதான். இந்த நிலத்தை விற்கலாம் நீங்க முடிவு பண்ணீங்கன்னா 10 லட்ச ரூபா போகக்கூடிய நிலத்தை 3 லட்ச ரூபாய்க்கு தான் கேட்பாங்க. இப்ப இருக்க சூழ்நிலை அப்படிதான் இருக்குங்க. சரி, குரு பகவான் எனக்கு நன்மை பண்ணணும்னா நான் என்னதாங்க பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அசைவம் சாப்பிடவே கூடாது. இந்த மே 1ஆம் தேதியிலிருந்து அடுத்த 2025 மே 13, 14ஆம் தேதி வரைக்கும் 378 நாளும் நீங்க அசைவம் சாப்பிடாம இருந்தாலும் வந்து ரொம்ப நல்லதுதான் இல்லையா? வியாழக்கிழமை கண்டிப்பா சாப்பிடாதீங்க.
புனர்பூச நட்சத்திரம் உள்ள நாட்கள்ல சாப்பிடாதீங்க. விசாக நட்சத்திரம் உள்ள நாட்கள்ல சாப்பிடாதீங்க. பூரட்டாதி நட்சத்திரம் உள்ள நாட்கள்ல கண்டிப்பா அசைவம் சாப்பிடாதீங்க. இது ஒரு சின்ன ஒரு பரிகாரம் தான் அதுவும். அடுத்ததா வசதி இருக்கோ இல்லையாங்க, ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு சின்ன தங்க மோதிரம் ஒரு 22 கேரட்ல சீப்பாக கிடைக்குதுன்னு வந்து மட்டமானதை வாங்கி போடாதீங்க. சின்னதை வாங்கி ஆட்காட்டி விரல்ல போட்டுக்கோங்க, அதை கழட்டவே கழட்டாதீங்க. யானை குரு பகவானின் வாகனம். அந்த வாகனத்தை எந்த கோயிலில் பார்த்தீங்கனாலே இல்லை வந்து வீதியில் ஏதாவது ஆடி அசைஞ்சு வந்தாலும் அதுக்கு உடனே ஓடி போய் ஒரு வெல்லம், கொஞ்சம் ஒரு 10-15 வாழைப்பழம், ஒரு 2-3 தேங்காய், ஒரு கட்டு செங்கரும்பு, ஏதாச்சும் எது மாதிரி ஒன்று கொடுத்து அது சாப்பிட்றத பார்த்து வந்து சந்தோஷப்படுங்க. அது நல்லா வந்து தெம்பா சாப்பிட்டு ஐ இவர் தானே நம்மளுக்கு இதெல்லாம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு உடனே அவரோட எஜமானர் குரு பகவான்கிட்ட சொல்லும், இவர் தாங்க எனக்கு தேவையான தின்பண்டம்லாம் கொடுத்தாருங்க, அவருக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும். கண்டிப்பாக குரு பகவான் நன்மை செய்வார். இல்லைன்னா தீமையை குறைத்துக் கொள்வார், தீமையை கட்டுப்படுத்துவார், தீமையை விலக்கி வைப்பார். நல்ல விஷயம்தான் அதுவும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்தெந்த கோயிலுக்கு போகலாம், எந்த நாளில் போகலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது, மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் அப்படிங்கும் போதே ஒன்று நம்மளுக்கு நினைவுக்கு வருபவர் பக்த ஆஞ்சநேயர், இன்னொருத்தங்க வந்து சரஸ்வதி தேவி. மூல நட்சத்திரக்காரங்க வந்து சரஸ்வதி தேவி 2-3 கோயில் இருக்காங்க. இருந்தாலும் திருச்சி பக்கத்துல இருந்து உத்தமர் கோயில் அப்படின்னு டோல்கேட்டுக்கு பக்கத்தில் இருக்கும். டோல்கேட்ல இருந்து நீங்கள் நடந்தே போயிடலாங்க. ஒரு வியாழக்கிழமை அந்த கோயிலில் போய் நீங்கள் வந்து சரஸ்வதி தேவி பக்கத்துலேயே வந்து பிரம்மாவும் இருப்பார். அந்த உத்தமர் கோயில் அப்படிங்கிறதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சப்த குரு ஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஒரு 7 வகையான குரு அங்கே இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை. அந்த கோயிலுக்கு நீங்கள் வியாழக்கிழமையில போலாங்க. அதே நம்ம அந்த திருச்சி டோல்கேட்ல இருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் திருப்பட்டூர், இந்தியாவிலேயே பிரம்மாக்காக உள்ள ஒரு பிரத்யேகமான கோயில், பழைய காலத்து கோயிலுங்க அது. ரொம்ப நல்ல கோயில் அது. அங்க பிரம்மா ஒரு 6 அடியில வந்து உட்காந்த மாதிரி இருப்பாருங்க. ரொம்ப பிரம்மாண்டமான சிவன் கோயில் அது. ரொம்ப பழைய காலத்து கோயில். அங்கேயே நீங்க போய் கும்பிட்டுவாங்க. வியாழக்கிழமை. திட்டை குரு பகவான், உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் ராஜகுருவாக கம்பீரமாக தங்க கவசம்லாம் போட்டுக்கிட்டு நல்லா பந்தாவா இருப்பாருங்க. ஃபுல் பவர் அங்க அவருக்கு. அங்க நீங்க போய் அவர் கும்பிட்டீங்கன்னா அவர் வந்து அவரால் என்ன முடியுமோ அதையும் கொடுப்பாரு. அவரோட நண்பர்களான சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இருந்து கடன் வாங்கி கூட கொடுத்து உங்களுக்கு வந்து எல்லா விதமான உதவி செய்வாரு.
உத்திராட நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக போக வேண்டிய கோயில் அந்த திட்டை. இன்னொன்று சூரியனார் கோயில். கவர்மெண்ட் வேலையில் இருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் அந்த கோயில் போங்க. ஏதாச்சும் சிக்கல் வர மாதிரி இருந்தால் கூட இப்படியே வந்து அப்படியே போயிடும். புயல் கரையை கடந்தது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அந்த வர வேண்டிய பிரச்சனைகள்லாம் அப்படியே போயிடுங்க. அது ஒரு நிச்சயமான உண்மை. சரி, இந்த திட்டை தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான். ஆனால் ரொம்ப மெதுவாக தான் போகும் ரோடு அந்த மாதிரி. தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் மத்தியானம் ஒரு 12:15 மணிக்கு டவுன் பஸ்ஸு, அதில் உட்காந்திங்கன்னா ஒரு 12:50 12:55 அந்த டிராஃபிக் ஏற்ற மாதிரி ஒரு 1 மணி கண்டிப்பாக உங்களை போய் அந்த கோயில் வாசல்லையே விட்டுருவாங்க. எங்கேயும் நடக்க வேண்டியதில்லை, தேட வேண்டியதில்லை. அங்கே போயிட்டு ஒரு 1 மணிலிருந்து 1:30 மணிக்குள்ள உங்கள் குரு பகவானுக்கு பிடித்தமான சுத்தமான பசு நெய், அது நீங்கள் போகும்போதே வாங்கிட்டு போயிட்டாலும் சரி, அந்த கோயில்கிட்டே விற்பாங்க. அங்கே வாங்கிட்டு போய் ஒரு 3 நெய் விளக்கு, நீங்களே கூட அதை 3 விளக்கு சின்ன சின்ன விளக்கு தான், அப்படியே கையில் 3 விளக்கு வச்சுக்கிட்டு நீங்களே அவருக்கு வந்து ஒரு ஆர்த்தி மாதிரி கூட எடுக்கலாம். நீங்கள் உள்ளே இருந்து எடுக்க முடியாது, வெளியில் நின்று நீங்கள் எடுத்து அவரை கும்பிடலாம். நீங்கள் கரெக்டாக மணி ஒரு 1 to 1:30க்குள்ளே மத்தியானம் அவர் அந்த 30 நிமிஷமும் நின்று பார்க்கலாம். நீங்கள் சந்தோஷமாக பார்க்கலாம், மன மகிழ்ச்சியோடு பார்க்கலாம், மன நிம்மதியோடு பார்க்கலாம். உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசியாதிபதி அவர். இப்போ கொஞ்சம் ஒரு சிக்கலான சூழ்நிலையில வந்து உதவி செய்ய முடியலைனாலுமே முடிஞ்ச அளவுக்கு செய்வார். அதுக்காக தான் இந்த அசைவம் சாப்பிடாதீங்கன்னு சொன்னேன், யானைக்கு வந்து தின்பண்டம் கொடுங்கன்னு சொன்னேன், கையில ஆட்கட்டி வரல சின்ன ஒரு தங்க மோதிரமாச்சும் போட்டுக்கங்கன்னு சொன்னேன். இதெல்லாம் அவருக்கு உண்டான ஒரு பரிகாரம் மாதிரி தான் இதெல்லாம். ஆமாங்க, திருப்பட்டூர் சொல்லியாச்சுங்க, திட்டை சொல்லியாச்சு, உத்தமர் கோயிலும் சொல்லியாச்சுங்க. இன்னொரு முக்கியமான ஒரு கோயில் இருக்குங்க. இது வந்து உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதக்காரர்களுக்கு மட்டுமே போகக்கூடிய கோயில். தனுசு ராசி பிளஸ் உத்திராட நட்சத்திர காம்பினேஷன், சூரியனார் கோயில். உங்க நட்சத்திராதிபதியும் உங்க ராசியாதிபதியும் ஒன்னா சேர்ந்து பக்கம் பக்கமா ஒரு 5 அடிக்குள்ள இருந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிற ஒரு அற்புதமான கோயில். இந்தியாவிலேயே சூரிய பகவானுக்கு உண்டான ஒரு ஸ்பெஷல் கோயில் இது. நம்ம கோயில் நகரம்னு நம்ம சொல்லக்கூடிய கும்பகோணத்துல காலையில 10:15க்கு ஒரு பஸ்ஸு, அதே ஒரு 11:30க்கு ஒரு பஸ்ஸு. அங்கே சூரியனார் கோயில்னு கேட்டால் அங்கேயே விட்டுருவாங்க. ஒரு 3/4 மணி நேரம் நீங்கள் பஸ்ஸில் உட்காந்துட்டு போக வேண்டியது. அங்கே பஸ் ஸ்டாப்ல இருந்து இடது பக்கமாக போனீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் அப்படியே மெதுவாக நடந்து போனீங்கன்னா வந்து உங்களுக்கு சூரியனார் கோயில் வந்துடும். கோயில் பிரம்மாண்டமான கோயில், அற்புதமான கோயில், இதை விட சக்தி வாய்ந்த கோயில் இது. சரி, சூரியனார் கோயிலுக்கு வந்து என்னைக்கு போகணும், எத்தனை மணிக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தாங்க. அன்னைக்கு மத்தியானம் ஒரு 1:30 மணிலிருந்து 2 மணி வரைக்கும் நீங்கள் வந்து சூரிய பகவானை நீங்கள் போய் வந்து கும்பிட்டு வாங்க. சூரிய பகவான் இருப்பார், ரெண்டு பக்கமும் அவருடைய ரெண்டு மனைவிகள் இருப்பாங்க. 5 அடி தூரத்தில் வந்து குரு பகவான் இருப்பார். சூரிய பகவான் ரொம்ப ஒரு குதூகலமாக இருக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்க கோயில். அப்போ நீங்கள் வந்து அவர்கிட்ட கேட்டால் எல்லாத்தையுமே கொடுப்பாருங்க. அவருக்கு கவர்மெண்ட் வேலையில் இருக்கவங்க கண்டிப்பாக நீங்கள் அங்கே போயே ஆகணும். அப்பா வகையிலேருந்து உங்களுக்கு எதுவும் வந்து நன்மை தேவையா, நீங்கள் சூரியனார் கோயிலுக்கு தான் போகணும். கவர்மெண்ட்ல உங்களுக்கு கான்ட்ராக்ட் எடுக்கணுமா, சூரியனார் கோயிலுக்கு தான் போகணும். அரசியலில் நீங்கள் ஃபேமஸ் ஆகணுமா, சூரியனார் கோயிலுக்கு தாங்க போகணும். அதனால உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதக்காரங்க அந்த கோயிலை மிஸ் பண்ணாதீங்க. திட்டைக்கு என்னைக்கு போகிறது? 25ஆம் தேதி 4வது மாதம் 2024 மத்தியானம் ஒரு 1 to 1:30 நான் சொல்லியிருக்கேன். நான் திருச்செந்தூர் போகிறேங்க, அதுதான் அந்த கோயிலே எனக்கு பிடிக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 23ஆம் தேதி 4வது மாதம் 2024 அந்த கோயில் வந்து ஒரு அந்த கோயிலோட பிரம்மாண்டம் நான் சொல்ல வேண்டியதில்லை. திருச்செந்தூர் பழனி எல்லாம் எப்பவுமே வந்து கோயில் கூட்டமான கோயிலுங்க அது. அங்கே வந்து நாம நினைச்ச சமயத்தில் போய் அங்கே போய் சாமி கும்பிட முடியாது. ஆனால் ஒரு மத்தியானம் ஒரு 1:30 to 2 வந்து நீங்கள் முருகப்பெருமானை, சண்முகப்பெருமானை, ஆறுமுகத்தாரை, சுப்பிரமணிய கடவுளை, ஜெயந்திநாதரை கண்டு வணங்கி அவரோட ஆசீர்வாதத்தோட நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா எல்லாம் நல்லபடியாக நடக்குங்க. இந்த குரு பெயர்ச்சி வந்து சிக்கல்களை கொடுக்கிற மாதிரி தோணும் மேலோட்டமா பார்க்கும்போது. இதே உங்க பெற்றோர் ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த ராசியில இருந்தாங்கன்னா அவங்க மூலமா அவங்களோட குழந்தைகளான உங்களுக்கு வந்து சில நற்பலன்கள் கண்டிப்பா நடக்கும். மனசை விட்டுறாதீங்க. ஏற்கனவே குரு உங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து ஹெல்ப் பண்றதை பண்ணுவாரு. இப்ப வந்து கொஞ்சம் பண்ண முடியாத நிலைமையில் இருக்காரு. பட் வந்து நீங்க உங்க அம்மா அப்பா ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த ராசியில ஒன்னா இருந்தா இந்த குரு பெயர்ச்சியில அவங்க மூலமா உங்களுக்கு கண்டிப்பா நன்மைகள் உண்டுங்க. நீங்க சம்பாதிக்க முடியல, நீங்க வேலைக்கு போனா கூட அவங்க உங்களை காப்பாத்துவாங்க. அம்மாவோட உடல்நிலையில் கொஞ்சம் வந்து கவனம் வச்சுக்கோங்க. 6-7 மணிக்கு மேல வண்டியே ஓட்டாதீங்க. அது காரோ டூ வீலரோ எதுவுமே ஓட்ட வேண்டாம். எந்த சிக்கலும் அவ்வளவா இந்த குரு பெயர்ச்சியில் உங்களை பாதிக்காது. பண விஷயமெல்லாம் உங்களுக்கு பணப்புழக்கம்லாம் உண்டு. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. தேவையில்லாத விஷயத்தை போட்டு மண்டையில போட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நன்றி, வணக்கம்.